அன்புள்ள அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய அந்த சிறப்பான நிகழ்ச்சிகளில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் நேரு அவர்களே ரகுபதி அவர்களே மா சுப்பிரமணியம் அவர்களே சேகர்பாபு அவர்களே மதிவேந்தன் அவர்களே பெருநகர சென்னை மாநகராட்சியுடைய மேயர் திருமதி பிரியா அவர்களை அனைத்து மாவட்டங்களிலும் இந்த சிறப்பான நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களை நாடாளுமன்ற உறுப்பினர்களே சட்டமன்ற உறுப்பினர்களே காங்கிரஸ் தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் பெருமதிப்பிற்குரிய அருமை சகோதரர் செல்வ அவர்களே அரியலூர் மாவட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் என்னுடைய அருமை சகோதரர் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்களே துணை மேயர் மகேஷ்குமார் அவர்களே தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களே அரசு செயலாளர்கள் திரு அதுல் ஆனந்த் ஐஏஎஸ் அவர்களே திரு கார்த்திகேயன் ஐயேஸ் அவர்களே திருமதி லட்சுமி பிரியா ஐஏஎஸ் அவர்களே தலித் இந்திய வர்த்தக மற்றும் தொழிற்சங்க நிறுவனத்தினுடைய நிறுவனர் திரு மில்லித் காம்ப்ளே அவர்களே தலைவர் ரவிக்குமார் நர் அரசு உயர் அலுவலர்களை பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களை வருகை தந்துள்ள பெரியோர்களை அருமை சகோதர சகோதரிகளை நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் நம்முடைய அறிவாசன் தந்தை பெரியார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பற்றி என்ன சொன்னார் என்று கேட்டால் டாக்டர் அம்பேத்கருக்கு சமமாக இந்தியாவில் யாரையும் சொல்ல முடியாது என்று சொன்னார் நம்மோட கருத்துக்கள் அனைத்தையும் அவர் பேசியிருக்கிறார் அது மட்டுமல்ல இன்னொன்றையும் சொன்னார் எனக்கு தலைவராக இருக்கும் தகுதி படைத்தவர் அம்பேத்கர் என்று அவரை போற்றியவர் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள் அப்படிப்பட்ட அறிவுலக மேதை புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு நாளில் நான் இங்கு வணங்கி என்னுடைய உரையை நான் தொடங்குகிறேன் தலைவர் கலைஞரவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கருடைய புகழை எப்படி போற்றினார் ஒரு பெரிய பட்டியலை இருக்கு சுருக்கமா சொல்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இந்தியாவிலேயே முதன் முதலாக அண்ணல் அம்பேத்கர் பேர்ல அரசு கல்லூரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சென்னை சட்டக்கல்லூரிக்கு அண்ணல் அம்பேத்கருடைய பெயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு புரட்சியாளர் அம்பேத்கருடைய நூற்றாண்டு விட அம்பேத்கர் வாழ்க்கை வரலாறு படம் திரைப்படமாக இருக்கக்கூடியவர்களுக்கு ரூபாய் பத்து லட்சம் நிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல சென்னையில சட்ட பல்கலைக்கழகத்துக்கு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம்னு பெயர் சூட்டினார் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் அம்பேத்கார் பேர்ல கல்வி அறக்கட்டளை அம்பேத்கர் பேர்ல விருது சென்னை உயர் நீதிமன்ற வளாகத்தில் அவருடைய சிலை சென்னையில மணிமண்டபம் இப்படி புரட்சியாளர் அம்பேத்காரை போற்றியவர் நம்முடைய தலைவர் கலைஞரவர்கள் அவர் காட்டிய பாதையில நமது திராவிட மாடல் அரசும் இன்றைக்கு நடைபோட்டுக் கொண்டிருக்கிறது அம்பேத்கருடைய பிறந்த ஏப்ரல் பதினான்காம் நாளை சமத்துவ நாளாக நாம் அறிவித்தோம் அந்த நாளை கொண்டாட மட்டுமல்ல அனைவரும் சமத்துவ உறுதி ஆணையிட்டவன் தான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை பெருமையோடு நான் தெரிவிக்க விரும்புகிறேன் என் பாசத்திற்குரிய எழுச்சி தமிழர் நம்முடைய தோல் வச்ச கோரிக்கை ஏற்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய மணிமண்டபத்தில் முழு உருவ வெண்கல சிலையை நான் திறந்து வச்சேன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா அவருடைய கோரிக்கை ஏற்று அண்ணல் அம்பேத்கருடைய அவருடைய தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நூல்களை தமிழிலே மொழிபெயர்த்து அதை வெளியிடக்கூடிய அறிவிப்பும் செய்யப்பட்டிருக்கிறது செம்பதிப்பாக அது விரைவில் வெளிவர இருக்கிறது அதற்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது புரட்சியாளர் அம்பேத்கரை போற்றுவது மட்டுமல்ல அவருடைய சிந்தனைகளை செயல்படுத்தணும்னு தான் இன்றைக்கு உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கர் அயோத்தி தாசிய பண்டிதர் ஆகியோரை கண்ட கனவு அவர்கள் காண நினைச்ச சமத்துவ சமுதாயத்தை அமைப்பதற்கான பாதைகளை நடைபெறுவதுதான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி ஒடுக்கப்பட்ட மக்கள் சமூகம் அரசியல் பொருளாதாரம்னு எல்லா வகையிலும் மேம்பாடு அடையணும் அதுதான் உண்மையான விடுதலைன்னு என்று அண்ணல் அம்பேத்கர் கருதினார் அந்த வழியில் உருவாக்கப்பட்ட திட்டம்தான் தான் அண்ணல் தொழில் முன்னோடிகள் திட்டம் நம்ம நாடு விடுதலை அடைந்த பிறகு இதுவரை பட்டியலினர் பழங்குடியினர் என்று தனியா முதல் முதலாக தொடங்கப்பட்ட தொழில் திட்டம் இது மட்டும்தான் என்பது தனி பெருமை ஒடுக்கப்பட்ட மக்கள் பொருளாதார மேம்பாட்டை அடைய நூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் தொடங்கப்பட்டது இந்த திட்டத்தின் கீழ் தொழில் முப்பத்தி ஐந்து விழுக்காடு விழுக்காடு தொகைக்குரிய வங்கிக் கடன் வட்டியில ஆறு விழுக்காடு தொகை வட்டி மானியமாகவும் அளிக்கப்படுது மிகவும் குறுகிய காலத்திலேயே இரண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு வங்கிகளால கடன் வழங்கப்பட்டு ஆயிரத்தி முன்னூத்தி மூணு தொழில் முனைவோருக்கு அரசு மானியமாக மட்டும் நூத்தி அறுபது கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு இருநூத்தி எண்பத்தி எட்டு பெண் தொழில் முனைவோர் அவங்களுக்கு மட்டும் முப்பத்தி மூணு கோடி ஒன்பது லட்சம் ரூபாய் மானியமாக வழங்கப்பட்டிருக்கு இந்த திட்டம் மட்டுமல்ல கடந்த மூன்று ஆண்டில் திராவிட மாடல் ஆட்சியில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு செய்யப்பட்ட திட்டங்கள் போன்று வேறு எந்த ஆட்சியிலும் நடந்திருக்காது என்பதை என்னால் நெஞ்சு நிமித்தி இங்கே நான் சொல்ல முடியும் முக்கியமானவற்ற நான் தலைப்புச் செயலாக ஐலைட்டாக சொல்ல விரும்புகிறேன் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆதி திராவிடர் பகுதிகளில் உட்கட்டமைப்பை மேம்படுத்தக்கூடிய தேச பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம் முதலமைச்சரின் ஆயிராவிடர் மற்றும் பழங்குடியினர் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான சி எம் தொழில் முனைவோர் திட்டம் இந்த திட்டம் மூலமாக இதுவரை சுமார் நானூற்றி எழுபது ரூபாய் நானூற்றி எழுபது கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு முன்னெடுப்புகளால் எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள் விவசாய தொழிலாளர்களாக இருக்கக்கூடிய ஆயுத மகளிரை நில உரிமையாளர்கள் மாற்றும் நன்னிலம் திட்டம் சாதி வேறுபாடு அற்ற நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது முன்மாதிரி சமத்துவ கிராமங்களுக்கு முப்பது கோடி ரூபாய் பரிசு தொகை வழங்கிய திட்டம் பழங்குடியினர் குடியிருப்புகள்ல அடிப்படை வசதிகளை மேம்படுத்த ஆண்டுக்கு இருநூத்தி ஒன்பது கோடினு ஆயிரம் கோடி ரூபாயில தொல்குடி திட்டம் பழங்குடியின உண்டு உறவிட பள்ளிகளை மறுசீரமை கூடிய திட்டம் பழங்குடியினர் தொடர்பான ஆய்வு செய்யக்கூடியவர்களுக்கு தொல்குடி புகுத்தாய்வு திட்டம் புத்தாய்வு திட்டம் ஆதிராவிட மற்றும் பழங்குடியினர் நல்லபடி திட்டங்கள் கட்டடங்கள் புதிதாக கட்ட அதை மேம்படுத்த நானூறு கோடி ரூபாய் அதற்கென்று ஒதுக்கீடு ஆதிராவிட பழங்குடியின மாணவர்கள் வெளிநாடுகளில் உயர்கல்வி பயில உதவி தொகை அவர்கள் முனைவர் படிப்புக்கான கல்வி உதவித்தக உயர்வு சட்டக்கல்வி பயில சிறப்பு தகுதி உயர்தரன் ஊக்கத்தொகை திட்டம் எழுபத்தி ஒன்பது பள்ளிகள்ல ஸ்மார்ட் வகுப்பறைகள் ஹைடெக் லேப் ஆதிராவிட பழங்குடியின மாணவர் மாணவர்களுக்கு உணவுப்படி உயர்வு உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் நல்ல நலப்பள்ளிகள் புதிய வகுப்புறைகள் அறிவியல் ஆய்வுக்கூடங்கள் கட்ட நூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு நரிக்குறவர் மற்றும் இருளர் இன மக்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு புதிய வீடுகள் மற்றவர்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்த சிறு சிறுவணிக கடன் பழங்குடியின மக்களுக்காக தேசிய தொல்குடி மாநாடு பழங்குடியின மகளிர் மேம்பாட்டிற்காக அனைத்து மாவட்டங்களிலும் சுய உதவி குழுக்கள் உருவாக்கப்பட்டு சமுதாய கூடங்கள் பராமரிப்பு பள்ளிகள்ல உணவு தயாரித்து வழங்குதல் பொழிவு ஹெல்த் கேர் சொசைட்டி என்று பல திட்டங்கள் அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய பண்டைய பழங்குடியின குடும்பங்களுக்கு எழுநூற்றி ஐம்பது புதிய வீடுகள் ஈரோடு மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்கள்ல பழங்குடியின மக்கள் அதிகம் வாழக்கூடிய தொலைத்தொடர்பு வசதி இல்லாத எழுபத்தி எட்டு கிராமங்களில் நீண்ட தூர கம்பி இணைப்பு வசதிகள் இளைஞர்கள் வேலை வாய்ப்பு பெற திறன் பயிற்சி அரியலூர் மாவட்டத்தில் ஆண்டிமடம் ஜெயங்கொண்டம் உள்ள பழங்குடியினர் இருள மக்கள் வனத்துறைக்கு உட்பட்ட மந்திரி தோட்ட முந்திரி தோட்டத்தில் முந்திரிக்கோட்டை சேகரம் செய்ய உரிமை ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆதிராவிட தொழில் முனைவர்களை ஊக்குவிக்கக்கூடிய இங்கூர் மற்றும் முதலைப்பாளையம் தொழிற்பேட்டைகள் புனரமைப்பு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினரால் சிறந்த எழுத்தாளருக்கான பரிசு தொகை உயர்வு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் குறித்து சிறந்த படைப்புகள் மொழிபெயர்ப்பு வன்கொடுமையான பாதிக்கப்பட்டவங்களை காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அலுவலர்கள் சமுதாய கண்ணோட்டத்தோடு அணுக சமத்துவம் காண்போம் எனும் பயிற்சி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் தொழில் முனைவோர் சிறப்பு கண்காட்சி மற்றும் கருத்தரங்கம் முதல் முறையாக ஆயுத மற்றும் பழங்குடியின கலாச்சார நிகழ்வா ஆதி கலைக்கோவில் விழா ஜெய்பீம் தொழிலாளர்கள் மற்றும் சிறு வணிகர்கள் நலச்சங்கம் இதெல்லாம் ஆயுத மற்றும் முன்னேற்றத்திற்கான திட்டங்கள் என்றால் இந்த திட்டங்கள் எல்லாம் முறையா செயல்படுத்தப்படுகிறதா என்பதை கண்காணிக்க தமிழ்நாடு ஆயுத மற்றும் பழங்குடியினருக்கான மேம்பாட்டு செயல் திட்ட சத்தையும் இயற்றியிருக்கிறோம் சட்டம் மட்டுமல்ல தமிழ்நாடு மாநில ஆயுதம் மற்றும் பழங்குடி நல்ல ஆணையத்தை உருவாக்கி அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுகிறோம் சவாலாக இத்தனை திட்டங்கள் வேற எந்த ஆட்சியிலும் நடைபெறவில்லை என்பதை நான் திட்டவட்டமாக தெரிவிக்க விரும்புகிறேன் சமூகத்தை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் எத்தனை செய்தாலும் நம்ம அரசுக்கு களப்பணியிலே நல்ல பேர் கிடைக்க முழு முதல் காரணமே தூய்மை பணியாளர்கள் தான் நம்மோட பணிகளை ஊடகங்களும் பொதுமக்களும் பாராட்டும் போது நான் மனசுக்குள்ள தான் நினைச்சுப்பேன் அரசு அதிகாரிகள் ஊழியர்கள் மாநகராட்சி பணியாளர்கள் தூய்மை பணியாளர்கள் காவலர்கள் மின்வாரிய ஊழியர்கள் எல்லாரும் சேர்ந்து நேரங்காலம் பார்க்காமல் ஆற்றிய பணிகளால் தான் அந்த நல்ல நமக்கு கிடைக்குது நான் எத்தனை நன்றி சொன்னாலும் அதெல்லாம் உங்களுக்கு அந்த தொண்டுக்கு நிச்சயமாக ஈடாகாது அதனால்தான் நான் உங்களோட சுயமரியாதையை உங்களுடைய பணிக்கான மரியாதையை கொடுக்க உங்களின் ஒருவனாக உங்க கூட நான் இருக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும் தூய்மை பணியாளர்கள் சொல்றதை விட தூய உள்ளம் கொண்ட பணியாளர்கள் தான் சொல்லணும் உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் பாராட்டுக்கள் தூய்மை பணியாளருடைய நலனுக்காக நம்முடைய திராவிட மாடல் அரசால் தூய்மை பணியாளர் நல வாரியம் தொடங்கப்பட்டுச்சு அந்த வாரியம் தொடங்கப்பட்டது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை பதினெட்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி அஞ்சு உறுப்பினர்கள் மட்டும்தான் பதிவு பண்ணியிருந்தாங்க ஆனால் அரசினுடைய நலத்திட்டங்கள் மற்றும் பணிய மானியங்கள் எல்லாம் எல்லா தூய்மையாளருக்கும் சென்றடையும் நம்ம அரசால் அதற்குரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு கடந்த மூன்று ஆண்டுகள்ல மூன்று லட்சத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி அஞ்சு உறுப்பினர்கள் பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டு வருது உங்களுக்கு மருத்துவ காப்பீட்டு அட்டை கிடைப்பதில் கூட பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க என் கவனத்துக்கு வந்துச்சு உடனே அதை வழங்க நான் உத்தரவிட்டேன் அதன் தொடர்ச்சியா இன்னும் முப்பத்தி ஐயாயிரம் உறுப்பினர்களுக்கு மருத்துவ காப்பீடு அட்டை வழங்கப்படுது அது மட்டுமல்ல தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரியத்தில் மதிப்புடன் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலமா அடுக்குமாடி குடியிருப்புகள்ல தொண்ணூறு சதவிகித அரசு மானியத்தோட ஆயிரம் வீடுகள் பல்வேறு மாவட்டங்கள்ல வழங்கப்பட்டிருக்கு இதோட திருவான்மையூர்ல தற்காலிகமாக வீட்டில் வசித்து வர்ற நரிக்குறவர் தூய்மை பணியாளர் நலவாரிய உறுப்பினர்களுக்கு முழு வாரியத்தோட தாட்கோ மூலம் வீடு கட்டி தரப்போறோம் நம்முடைய குறிக்கோள் மனித கழிவுகள் மனிதர்களை அகற்றக்கூடிய அவலநிலைக்கு முழுமையாக முற்றுப்புள்ளி வைக்கணும் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் அருமை சகோதரர் நம்முடைய திரு செல்ல பிறந்தவர்கள் ஒருமுறை என்னை சந்தித்து இந்திய வர்த்தக மற்ற தொழிற்சங்க அமைப்போடு இணைந்து இந்த திட்டத்தை செயல்படுத்தலாம் என்று ஒரு கோரிக்கை வைச்சார் அதை கேட்டப்போ நல்ல திட்டமாக இருந்தது சிறப்பான திட்டமாக இருந்தது என்று நான் உடனே அதிகாரிகள் அழைத்து கலந்து பேசி உடனே அந்த கோரிக்கை பரிசீலிச்சு கடந்த அன்று ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டோம் இந்த பணிகள் இயந்திரமயமாக ஆக்கி இருக்கிறோம் சென்னை பெருநகரில் இருக்கக்கூடிய கழிவுநீர் கட்டமைப்பு பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள முப்பத்தி ஒன்பது இயந்திரங்கள் பயன்பாட்டில் இருக்கு ஐம்பத்தெட்டு கழிவுநீர் பராமரிப்பு இயந்திரங்கள் இருபத்தி எட்டு கோடி ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கடந்த ஆகஸ்ட் பன்னெண்டு அன்று சென்னை வாரியத்திற்கு வழங்கப்பட்டிருக்கு இந்த இயந்திரங்களை இயக்கவும் கழிவுநீர் கட்டமைப்புகளை பராமரிக்கவும் எழுநூற்றி இருபத்தி நிரந்தர பணியாளர்கள் மற்றும் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பது ஒப்பந்த பணியாளர்கள் மூலமா இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருது இந்த திட்டத்தின் மூலமா பணியாளர்களுக்கு மாசத்துக்கு குறைந்தபட்ச வருமானமா தலா ஐம்பதாயிரம்னு ஏழு ஆண்டுகளுக்கு உறுதி செய்யப்படும் இந்த பணிகளுக்காக ஐநூறு கோடி இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு இதன் மூலமா இந்த குடும்பத்தினருக்கு நிரந்தர வருமானம் உறுதி செய்யப்பட்டு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மாண்பையும் மேம்படுத்த இந்த சிறப்பு திட்டம் வழிவகுத்திருக்கு இப்படி பட்டியலின பழங்குடி மக்களுக்கு நலத்திட்டங்கள் உதவி செய்யறதோடு நம்முடைய கடமை முடிஞ்சிட்டு தான் அப்படி நான் கருதுல சமூக நீதி சுயமரியாதை சமத்துவம் சகோதரத்துவம் பெண்ணுரிமை ஒடுக்கப்பட்ட உரிமை ஆகியவற்றை உள்ளடக்கின திராவிடவியல் கோட்பாடுகளை சட்டரீதியாக மாற்றி கொள்கைகளை ஆட்சி முறைகளாக ஆக்கணும் தான் நினைக்கிறோம் அதற்காக தொடர்ந்து உழைக்கிறோம் இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலமும் நிறைவேற்றாத புதுமை திட்டங்களை நாம் நிறைவேற்றுறோம் சமூக நிதி வழியா சமத்துவ சமுதாயத்தை படைக்க பாடுபடுகிறோம் நம்முடைய லட்சிய வழியில லட்சிய பயண வழியில ஒரு சில தடைகள் இடர்பாடுகள் இருக்கிறத நாம் மறுக்கல உடனே சில பேர் அதை மட்டும் பெருசுபடுத்தி படுத்தி அரசியலாவை பார்க்க என்னென்ன பேசுறாங்க இதுதான் பெரியார் பண்ணா இதுதான் அம்பேத்கர் கேள்வி கேட்கிறாங்க ஒரு இடத்தில் நடந்த அரசோட செயல்பாடுகளை தெரிஞ்சுக்காம தெரிஞ்சிருந்தாலும் திட்டமிட்டு வதந்திகளை பரப்பி நம்ம திராவிட மாநில அரசுக்கு கெட்ட பெயரை உண்டாக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள கொள்ள விரும்புவது உங்க மதவெறி இந்த பெரியார் அம்பேத்கர் கொள்கை ஒருபோதும் நிறைவேறாது ஒருபோதும் நிறைவேறாது இருக்கும் வரை உங்களால் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கருமே தங்கள் வாழ்ந்த காலத்திலேயே இது போன்ற பல நெருக்கடிகளை எதிர்கொண்டு எதிர்நீச்சல் போட்டுத்தான் லட்சிய பயணத்தை தொடர்ந்தாங்க அவங்களுடைய கொள்கை வழி நடக்கக்கூடிய நம்முடைய அரசும் சமூகத்தில் நிலவக்கூடிய இடர்பாடுகளை நீக்கி சமூகத்தை பிளவுபடுத்தும் சக்திகளை மக்கள் அம்பலப்படுத்தி சமூக நிதி கொள்கையை நிலைநாட்டி சமத்துவ சமுதாயத்தை உருவாக்கியே தீருவோம் இதுதான் தந்தை பெரியார் மீதும் புரட்சியாளர் அம்பேத்கர் மீதும் நாங்கள் எடுக்கக்கூடிய உறுதிமொழி ஆதிதிராவிட பழங்குடியினர் விழிப்புணர்வு கூட்டத்தில் நான் ஐந்து இலக்குகளை குறிப்பிட்டேன் முதல் இலக்கு கல்வி வேலை வாய்ப்பில் அவங்களுக்கு உரிய இடங்கள் இலக்கு சமூக அமைப்பில் அவங்க எந்த சூழலையும் புறக்கணிக்கப்படக்கூடாது மூன்றாவது இலக்கு எக்காரணம் கொண்ட சாதியின் பெயரால் நாலாவது இலக்கு அரசியல் பொருளாதாரம் கல்வி ஆகிய அனைத்து மட்டத்திலையும் வளர்ச்சி உறுதி செய்யப்படணும் அஞ்சாவது இலக்கு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் இந்த சிந்தனை கொண்ட அரசாகத்தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு தொடர்ந்து செயல்படுது இனியும் செயல்படும் செயல்படும் என அம்பேத்கருடைய உறுதி கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் மாற்றத்தை நோக்கி மாண்புடன் விளிம்புநிலை மக்கள் வாழ்க்கையை பயணிக்க வைக்கும் மாண்பமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு விழா பேருரை ஆற்றியமைக்க மனமார்ந்த நன்றி இணை தெரிவித்துக் கொள்கிறோம் டிக்கி எனப்படும் தலித் இந்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை நிறுவனம் நாடு முழுவதும் தலித் சமூக மக்களின் மேம்பாட்டிற்காக இருபது ஆண்டுகளாக உழைத்து வரும் நிறுவனம் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த அமைப்பின் மூலம் பயனடைந்துள்ளனர் மனித கழிவுகளை மனிதனே இறங்கி அகற்றாமல் இருக்கவும் இத்தகைய பணிகளை இயந்திரமாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்துடன் பயணித்து வரும் தலித் இந்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை நிறுவனத்துடன் தமிழ்நாடு அரசு கைகோர்த்து உள்ளது இதன் மூலம் தற்போது தூய்மை பணியாளர்களுக்கு அரசு நவீன கழிவுநீர் அகற்று இயந்திரங்களை வழங்க உள்ளது நேற்று வரை தொழிலாளிகள் டிசம்பர் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று முதல் இவர்கள் முதலாளிகள் தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றும் வாகனங்கள் தற்போது